வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். இன்றைக்கி வீடியோவில் நாம் ஒரு சூப்பரான recipe பார்க்க போகிறோம். ஆமாங்க, இன்றைக்கி டூ இன் ஒன் துவையல் பார்க்க போகிறோம். இந்த துவையலை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா காலையில் டிஃபனுக்கு சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சூப்பராக தொட்டுட்டு சாப்பிட்லாம். சாதத்தில் நெய் விட்டு இந்த துவையலை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அற்புதமாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இது மட்டும் இல்லை, இதை ரசம் சாதத்துக்கும் சரி, தயிர் சாதத்துக்கும் சரி தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ரொம்ப நல்ல டேஸ்டியான ஒரு recipe. உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். வீட்டில் இருக்கிற எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு தடவை செஞ்சிட்டோன்னா திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடணுன்ற அளவுக்கு இது டேஸ்ட் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குங்க. கோடை காலத்துக்கு ஏற்ற உடல் சூட்டை குறைக்கக்கூடியது. இதில் வந்து கால்சியம், பீட்டா கரோட்டின் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு கீரை. அதுதான் சீமை பொன்னாங்கண்ணி கீரை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தோட்டத்தில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பொன்னாங்கண்ணி கீரை, இந்த சீமை பொன்னாங்கண்ணி கீரை. இதை இப்போது நான் வந்து வேண்டிய அளவுக்கு துவையல் செய்கிறதுக்கு பறிக்க போகிறேன். இங்கே பாருங்கள், பறிச்சிருக்கேன் கீரை. இந்த பறித்த கீரையில் பூச்சி அப்படி எதாவது இருந்துச்சுன்னா அதையெல்லாம் பார்த்து க்ளீனாக எடுத்துட்டு, அதுக்கப்புறம் தண்ணியில் போட்டு நல்லா அலசி ஒரு ரெண்டு தடவை கழுவுனா அதில் இருக்கிற மண்ணெல்லாம் போயிடும். இப்போ நல்லா நல்லா தண்ணி விட்டு ஒரு ரெண்டு தடவை அலசுகிறேன் பாருங்கள். நல்லா அலசி எடுத்துட்டு இதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு ஸ்டவ்வில் ஒரு வெறும் வாணலியை போட்டு அதில் வாணலி சூடானதும் இந்த கீரையை போட்டு முதல்ல லேசாக போட்டு பெரட்டிடுவோம். ஏன்னா நம்ம அந்த இலையில இருக்கிற அந்த தண்ணி தண்ணியை கழுவணும் இல்லைங்களா, அந்த தண்ணியெல்லாம் போகிறதுக்காக முதல்ல சும்மா ஒரு ஒரு நிமிஷம் அப்படி லேசாக அதை வதக்கிட்டு, அதுக்கப்புறம் அந்த எ தண்ணியெல்லாம் ட்ரை ஆனது பிறகு கொஞ்சமாக எண்ணெய், நம்ம விருப்பம்தான், நல்லெண்ணெயோ அல்லது ரீஃபண்ட் ஆயிலோ உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை யூஸ் பண்ணுறீங்களோ, கடலெண்ணெயோ அதை கொஞ்சமாக விட்டு பாருங்கள். நல்லா அதை வதக்குறேன். வதங்கினது போதும். அதை இப்போ ஒரு தட்டில் தனியாக எடுத்து வச்சுட்டு, இதுக்கப்புறம் இப்போ அந்த துவையலுக்கு கொஞ்சம் கடலப்பருப்பு, அதையும் இப்போ அந்த வாணலியில் இருக்கிற எண்ணெயே போதும், எண்ணெய் வேண்டாம், வெறுமாவே நல்லா அதை இப்போது நல்லா கருகாமல் நான் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வர மாதிரி வறுத்துட்டு, அது கூடயே காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ரெண்டு மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போது காஞ்ச மிளகாயும் போட்டு நல்லா அதை வெறும் வாணலியில் கடலப்பருப்பையும் அந்த காஞ்ச மிளகாயும் நல்லா கருகாமல் வறுத்தது போதும். இப்போது இதை அப்படியே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம்.
சீமை பொன்னாங்கண்ணி கீரை துவையல் பண்ணும்போது நம்ம வெறும் இலையெல்லாம் எடுக்க வேண்டாம். நான் இப்போது அந்த சீமை பொன்னாங்கண்ணியை இணுக்காக கிள்ளி போட்டிருக்கேன் பாருங்கள். அப்படியே நம்ம எண்ணெயில் வதக்கி அப்படியே தான் அரைக்க போகிறோம். அது நல்லா நைஸாக அரைக்கும், ரொம்ப நல்லா ருசியாகவும் இருக்கும். கொஞ்சமாக புளி எடுத்து அதை அந்த வெறும் வாணலியில் போட்டு அது கொஞ்சம் நல்லா வறுக்கணும். வறுத்து புளி எடுத்துக்கிட்டு புளிக்கப்புறம் அதே வாணலியில் ஸ்டவ் ஸ்லிம்மில் வச்சா போகிறோம். அதே வாணலியில் கொஞ்சமாக நாலே நாலு வெந்தயம், நிறைய வெந்தயம் போட்டோன்னா கசப்பு எடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரு நாலஞ்சு வெந்தயம் போட்டு
அதை பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா பொன்னிறமாக மாறிடுச்சு. இது போதும்.
கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அந்த கீரையில் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இதெல்லாம் ஆறட்டும். வதக்கி வச்சிருக்கிற சீமை பொன்னாங்கண்ணி கீரை, அப்புறம் வந்து வறுத்து வச்சிருக்கிற காஞ்ச மிளகா, கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் வந்து வறுத்த புளி, உப்பு இப்போது கொஞ்சம் போட்டுக்கிறேன். அப்புறம் டேஸ்ட்டு பார்த்து போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு கீரையை தவிர கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, வறுத்த அந்த வெந்தயம், புளி, உப்பு எல்லாத்தையும் போட்டு இப்போது பாருங்கள், இப்போது நல்லா நைஸாக அரைச்சிருக்கு. இது போதும். இப்போது அந்த வதக்கி வச்சுருக்கிற அந்த சீமை பொன்னாங்கண்ணி கீரையை இப்போ அதில் போட்டு அரை பாருங்க, அரைச்சிருக்கு. முதல்ல தண்ணி விடாமல் தான் நான் சும்மா ஓட்டியிருக்கேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு இப்போ மறுபடியும் நல்லா அரைக்கலாம். அரைக்கும் போது நல்லா நைஸாக அரைச்சிடும். வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிருக்கு. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது அந்த க்ரீன் கலர். இப்போது அதை அப்படியே ஒரு கப்பில் எடுத்துடுறேன். எடுத்துட்டு இதுக்கப்புறம் இதை நம்ம சீமை பொன்னாங்கண்ணி துவையலை தாளிக்க போகிறோம். வாங்க, இரும்பு வாணலியில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் இப்போது கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக உளுந்து போடுறேன். அதுக்கப்புறம் நல்லா பூண்டு நசிச்சு நல்லா கை உரலில் நச்சுட்டு இப்போது அதில் போடுறேன். போட்டும் நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வேணும்னா காஞ்ச மிளகாய் போடலாம், வேண்டாம்னாலும் விட்டுடலாம், அது உங்கள் ஆப்ஷன் தான். இப்போது சீமை பொன்னாங்கண்ணி துவையலில் அந்த தாளித்ததையெல்லாம் கொட்டி நல்லா இப்போது கிளறிட்டு உப்பு தேவைப்பட்டால் டேஸ்ட்டு பார்த்து உப்பு போட்டுக்கலாம். சூப்பரான சீமை பொன்னாங்கண்ணி துவையல் ரெடி. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லை, சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு அதை விட சூப்பராக இருக்குது. ரசம் சாதம், தயிர் சாதம், எதுக்கு வேணாலும் இது தொட்டு சாப்பிட்டா டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்குங்க.
இதை செஞ்சிங்கன்னா வீட்டில் இருக்கிற எல்லா டிஃபன் சாதம் எதுவுமே மீந்து போகாது, எல்லாமே காலியாகிடும். அவ்வளவு டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. இதை செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.